ஹலோ சகோதரங்கள், எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். சந்தோஷமா இந்த வருடத்தை ஆரம்பிங்கோ, சந்தோஷமா இருங்கோ. சரியோ? இது இப்படி இருக்க ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸுக்கு வந்து இந்த புத்தாண்டு வந்து உண்மையிலேயே நல்லா இல்லை. இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் என்ன, திருப்பி திருப்பி பாகிஸ்தான்கிட்டையும் போய் தோக்குறாங்களே என்ற ஒரு கவலை தான். அதுலேயும் முக்கியமாக ஒரு ஃபைட் இல்லாத மச்சா ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது அடித்து போட்டு தோத்தாலும் ஒரு ஃபைட்டாக இருக்கும். ஃபைட் இல்லாத மச்சா தோக்குறாங்களே என்றதான் ஆகப்பெரிய ஒரு கவலை. நேற்று வந்து ஸ்ரீலங்கா பொசிஷனிங் செஞ்சது. அதில் முக்கியமாக யானகே ஒரு நாற்பது ப்ளஸ் ரன் அடித்தான். அவனும் அடிக்கேறி என்று வைங்கோவன். திருப்பி இந்தியாவோட நடந்த மாதிரி இவங்களோட நூறு கீழே தான் உழவு போட்டிருப்போம், ஒரு அறுபது எழுபது உழவு போட்டிருந்தோம் வைங்கோவன். பாகிஸ்தான்காரன் சொல்லியிருப்பான் இந்தியாவோட ஐம்பது பாகிஸ்தானோட அறுபது ரெண்டு போட்டு தள்ளி இருப்பாங்க. சரி, ஏதோ லியானையை கொஞ்சம் காப்பாற்றி நூற்றி இருபத்தெட்டு ரன்னை நாங்கள் அடித்தோம். ஆனால் அதையும் வின் பண்ண இல்லாமல் கடைசியாக தோற்று போனோம். சரி, அது பரவாயில்லை. ஸ்ரீலங்கான பேட்டிங்கன்னு எடுத்து பார்த்தா பதும் நிசங்க காணாது. அடுத்த மிசாரா டக் குசல் மெண்டிஸ் சொல்ல தேவையில்லை. பதும் நிசங்கவும் குசல் மெண்டிஸும் அடிக்காட்டி அந்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணாது. இடைக்கிட அடிப்பாங்க, அந்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணும். அவ்வளோதான் இப்போ இருக்கிற நிலவரம். அதே மாதிரி பதும் நிசங்கவும் குசல் மெண்டிஸும் இடைக்கு அடிக்கையில் ஸ்ரீலங்கா வந்து தோற்று போட்டுது. அங்கால பார்த்தீங்கன்னா இடையில சாணக சாணகா திருப்பி கேப்டனாக போட்டும் ஒரு பிரயோசனம் இல்லை. வேர்ல்ட் கப்புக்கும் அவன் தான் கேப்டன் நினைக்கிறேன். ஆல்ரவுண்டர்னு சொல்கிறாங்க. திருப்பி திருப்பி எனக்குண்டா தெரியல, என்றைக்கும் அவர் சொதப்பல்லான். அவர் என்ன பிரச்சனைண்டா ஒரு மேட்ச் அடிச்சு வின் பண்ணி கொடுக்குறார், ஆனால் ஒரு அஞ்சாறு மேட்ச் தொடர்ந்து சொதப்புறார். அங்கால ஹசரங்க வந்து கொஞ்சம் சமாளித்தான். ஓகே, அதெல்லாம் வச்சு ஒரு நூற்றி இருபத்தெட்டு ரன் அடித்தாங்க. ஆனால் நூற்றி இருபத்தெட்டு ரன்னை வந்து ஒரு கொஞ்சம் டிஃபெண்ட் பண்ணி ஒரு மட்டு மட்டுக்குள்ள போவாங்கன்னு பார்த்தா முன்னுக்கே நொறுக்க வலிக்கிட்டாங்க. இருந்தாலும் சும்மா பரவாயில்லை, சமாளித்து நம்மட ஹசரங்க நாலு ஓவர் ஃபைனல் ரன்னுக்கு ஏதோ போட்டான். அங்கால நம்மளோட மலிங்கா துஷாரை வந்து ரெண்டு ஓவர் முப்பத்தி சுச்சம். மலிங்காண்ட குப்பி என்று சொல்லி வந்து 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 எல்லாருமே சொதப்புறாங்க. உண்மையிலேயே கையை நேராக வச்சு எல்லாரும் போட்டு பார்க்கலாம். தேவையில்லாமல் மலிங்கா மாதிரி போடுறேன் மலிங்கா மாதிரி போடுறேன்னு சொல்லி தங்களையும் கெடுத்து மச் பார்க்குற எங்களையும் வெறுக்க வச்சு நாசமாக இருக்கிறாங்க. சரி, அதாவது முடிஞ்சது. அங்கால சமீரா கிமீரா போட்டு போனதா சமீராவும் நாலு ஓவர் முப்பத்தொன்று, தீக்ஷனை தீக்ஷணவும் நாலு ஓவர் முப்பத்தி சுச்சம். இப்படியே எல்லாருமா சேர்ந்து அள்ளி வழங்கி அடித்தது நூற்றி இருபத்தெட்டு ரன் அள்ளி வழங்கி பதினாறு பதினேழு ஓவர்லேயே மச்சை கொடுத்துருவாங்க. அங்கால இந்த சீரிஸை கைப்பற்றுவாங்கன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இந்த சீரிஸை கைப்பற்ற மாட்டாங்க. ஸ்ரீலங்கா வந்து எனக்கு தெரிஞ்சு குசல் மெண்டிஸும் பதும் நிசங்காவும் மீளும் வரைக்கும் நெச்சும் பார்க்க தேவையில்லை. ஒரு மச்ச அடிக்கிறது கூட. அதுக்காண்டி ஆக்களை மாற்றலாம்னு கேட்டால் மாற்றினாலும் கஷ்டம். பதும் நிசங்காவும் குசல் மெண்டிஸ் மாதிரியும் ஒருத்தன் பெற மாட்டான். இனி இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏனெண்டா வடிச்செடுத்தாலும் ஸ்ரீலங்காவில் இனி பிளேயர்ஸ் இல்லை. அப்படி யாரும் வந்தாலும் புது பொண்டாட்டி நிற்கிற மாதிரி தான் இருக்குமே வழியே கொஞ்ச நாள் போக அது கசக்கும். ஏதோ இருக்கிற ஆக்கள் ஒழுங்காக விளையாடினா ஒரு கொஞ்ச காலத்துக்கு சமாளிக்கலாம். முந்தி சின்னலாம் நான் யோசிக்கிறது கொஞ்சம் வளர்ந்தா பிறகு காசு வேற ஸ்ரீலங்காண்ட மேட்ச் எல்லாத்தையும் போய் நான் லைவாக டிவியில் பார்க்காம கிரவுண்டில் பார்க்கணுமென்ட்டு. ஆனால் இப்போ வந்து அந்த ஆசையே எனக்கு விட்டு போச்சு. நல்ல வேலை கிரவுண்டு பக்கம் போகிறே இல்லை. போனால் என்னதையும் தூக்கி எரிஞ்சு பிரச்சனையாகி என்ன போலீஸ் பிடிச்சுன்னு போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படித்தான் விளையாட்டு ஆக்கிட்ட விளையாட்டு. நான் இதை பம்பலுக்கு சொன்னாலும் உண்மையிலேயே மனநிலை வந்து ஸ்ரீலங்காண்ட கிரிக்கெட்டை பார்க்குறதுக்கு தெம்பு இல்லாமல் கிடக்கு. இது எப்படியோ இந்த மாதிரி தோத்துட்டாங்க, அடுத்த மேட்சும் தோத்துருவாங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் மிச்சத்தை கதைப்போங்க எப்படி தோத்தாங்கன்ட்டு. ஏன்டா வெல்ல மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு வெல்ல மாட்டாங்க. நானும் ஒவ்வொரு முறையும் வந்து வெல்லுவாங்க வெல்லுவாங்கன்னு சொல்கிறது, தோத்துருவாங்க. திருப்பி வந்து வீடியோ போடுறது, இந்தியாக்காரன் வந்து நம்மளை கலாய்க்கிறது, எல்லாத்தையும் சமாளித்து சமாளித்து போக இயலாது. இருந்தாலும் தோத்துருவாங்க. அப்படி எதுவும் அதிசயம் நடந்து வந்தால் அதை நாங்கள் பேந்து பார்ப்போம். சரி, நான் ஏதோ சொல்கிறத சொல்லிட்டேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைச்சு வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.